வாழ்க்கையில் வெற்றி பெற ஆசைப்படாதவர் யாரும் இல்லை. ஆனால் முயற்சி செய்யாதவர்தான் தோல்வி அடைவார். நாம் விழுந்தால் எழுந்து நிற்பதுதான் வாழ்க்கை. ஒரு குழந்தை நடக்க கற்றுக்கொள்ளும் போது எத்தனை முறை விழுகிறது தெரியுமா? ஆனால் அது விட்டுவிடுகிறதா? இல்லை. அதுபோல நாமும் எத்தனை தடைகள் வந்தாலும் முன்னே செல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். வெற்றி வந்தால்தான் மகிழ்ச்சி என நினைக்காதீர்கள். மகிழ்ச்சியோடு உழைத்தால்தான் வெற்றி வரும். உழைப்பு இல்லாமல் எந்த கனவும் நிஜமாகாது. உலகம் உன்னை நம்பவில்லை என்றாலும் நீ உன்னை நம்ப கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய வெற்றியை நிரூபிப்பதற்கு ஒரே வழி முடியாது என்ற சொன்ன இடத்திலேயே முடிச்சிட்டேன் என்று காட்டுவது. வாழ்க்கை ஒரு ஓட்டம். அந்த ஓட்டத்தில் வேகம் குறையலாம், ஆனால் நின்றுவிடக்கூடாது. உழைப்பு, பொறுமை சேர்ந்ததுதான் வெற்றி. நீங்கள் இப்போதே ஆரம்பிங்கள். உங்கள் கனவுகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. நண்பர்களே, இந்த வீடியோவை உங்களுக்கு பிடித்திருந்தால் இன்னும் பலரையும் ஊக்குவிக்க ஷேர் பண்ணுங்க. உங்கள் கனவுகள் நிச்சயம் நிஜமாகும். BelieveInYourself.